நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஆதார் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், மின்சாரம் மற்றும் தண்ணீர் அல்லது எரிவாயு பில், இந்த மாதிரியான பில்ஸ் எல்லாம் வந்து முகவரி சான்றிதழ்களுக்கான ஆவணமாக கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிறப்பு சான்றிதழும் ரொம்ப முக்கியமான ஆவணமாக கருதப்படுகிறது. ஏன்னா 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு ஆதார் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பிறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆதாரில் பெயர், பிறந்த தேதி அல்லது பாலினத்தை மாற்ற விரும்பணும் அப்படின்னா அதற்காக பரிந்துரைக்கப்பட்ட செல்லுபடியாகக்கூடிய ஆவணங்களை கொண்டு சமர்ப்பிக்கணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகளாக இருக்காங்கங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அறுவை சிகிச்சை தொடர்பான மருத்துவ சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.